திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் நாதன் நரசாங்கம் தேடி தேடி தினமும் கூடும் தெய்வாம்சம் திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் நாதன் நரசாங்கம் தேடி தேடி வருவோர் கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் அசுரரை வென்ற இடம் இது தேவரி காத்த இடம் வென்ற இடம் இது தேவரி காத்த இடம் அற்புதமான லொகேஷன் பாருங்க திருச்சி செந்தூர் மலை மாதிரியே இருக்கு பாருங்க என்னப்பா ரெண்டு மலை மாதிரி இருக்குதுப்பா என்ன அடுத்து யார் ஆட்சி அமைக்கிறாங்க அதை காட்டுதா என்னடா இது பயங்கரமா இருக்குங்க எங்க திருமணாலும் அங்க மலைகள் அற்புதமான அற்புதமான லொகேஷன் யாராச்சும் சந்தோஷம் அங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுது எனக்கு எல்லாம் தோணுது எல்லாம் தோணுது இல்ல அதெல்லாம் இப்போ சொல்றதுக்கு இல்ல மக்கள் யார அதிகமா யாருக்கு ஓட்டு போறாங்களோ அவங்கதான் ஜெயிப்பாங்க கண்டிப்பா ஒரு புரட்சியும் போராட்டமும் ஒரு பயங்கரமான சண்டையும் இருக்கு ஆமா

அது அவரவர் நம்ம வந்துட்டா தம்பி அண்ணன் எல்லாமே மகாபாரத கதைதான் அதனால அதெல்லாம் இப்ப ஒண்ணும் சொல்ல முடியாது இப்பதைக்கு நான் இந்த அறியாமையில் நடிக்க வந்திருக்கிறேன் ஐயா நான் ஒரு அறியாதவன் ஐயா நடிப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும் ஐயா ஆமா இன்னைக்கு வந்துட்டு ஒரு போதை கலாச்சாரம் இருக்கு ஸ்ரீகாந்த் அரசு பண்ணிருக்காங்க கிருஷ்ணா அரசு பண்ணிருக்காங்க கொக்கைன் பாட்டின்றது வந்து உண்மைக்கே இதுல உங்களுடைய இதுல இருக்குதா இல்ல நான் கேள்விப்பட்டது இல்லை என் பையனை மாட்டேன்னா நாலு சாத்து சாத்தனே நான் தான் பிடிச்சே கொடுத்தேன் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கனாக்க அவள் ஃபோன் நம்பர் அதில் இருந்துச்சு அப்படின்னு அவ கேட்டுட்டு விட்டுருவானாங்க அப்புறம் அவனையும் போட்டு விட்டுட்டாங்க அது அந்த மாதிரி பழக்கம் வந்து இப்போ குழந்தைகள் மத்தியில் ரொம்ப அதிகமாயிடுச்சு அதனால புழங்கப்படக்கூடாது சினிமான்னு இல்லை ஏன் புழங்குது இப்போ கலாச்சாரம் ஆச்சுன்னா பிடிக்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி ஸ்டிக்டா இருந்தா எப்படி விற்பான் தூக்கி உள்ள வெய்ய போடு இது பண்ணு அது புழக்கங்கள் அதிகமா இருக்கு அதனாலதான் இவ்வளவு நடக்குது அவங்களுக்கும் சினிமா வாய்ப்புகள் ஒண்ணு இல்லை அந்த ஸ்ரீகாந்த் இதெல்லாம் நல்ல நடிகன் பெரிய ஹீரோ ஆஹ் பல படங்களை அவங்க சில பேரையே வச்சு நடிக்க வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க நல்ல அழகான நடிகர்கள் எல்லாம் நல்ல நடிகர்களுக்கெல்லாம் இல்லை அதனால இந்த மாதிரி போகிறாங்களோ என்னவோ தெரியல அது இப்படி சுலபமாக கிடைக்கக்கூடாது கைகளில் அது வெளிநாடுகளெலாம் தூக்கி உடனே பட்டா உள்ளே போட்டுருவாங்க ஏதோ அந்த தவறுகளுக்கு நம்ம குழந்தைகளை பசங்களை இளைஞர்களை ஆட்படுத்த உட்படுத்தக்கூடாது அது ராணுவ இத கண்ட்ரோல் பண்ணணும் ஆனா காவல்துறை எல்லாமே அதில் விளையாட்டுத்தனமாக அது என்னமோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க பல பேர் அவர்களை மீதி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை மாதிரி இல்லை இல்லை அது பிடிபடுறதுனால நடக்குது புடிபடக் கூடாது இல்லை மார்க்கெட்ல விற்கப்படக்கூடாது இல்ல நடக்கணும் இல்லையா ஏற்கனவே உணவே நஞ்சாயிடுச்சு காய்கறிகளெல்லாம் ஊசி போட்டு வளர்க்குறான் ஆடு கோழி மாடை ஊசி போட்டு வளர்க்குறான் எல்லாமே நஞ்சாயிடுச்சு அதனால் நாளைய தலைமுறை ரொம்ப கேள்விக்குறி தான் நல்ல உணவுகள் இல்லை வெஜிடேரியன்லேருந்து இதுலேருந்து எல்லாமே கார்பரேட்டுக்காக தயாரிக்கப்படுது கொய்யாக்கா இவ்வளோ பெய்கிறான் பப்பாளி பழம் இது அதாவது இயற்கை வலைன்னு பார்த்தா இவ்வளோ பூசணிக்காய் தண்ணி மார்க்கெட்டில் விற்கிறான் கிலோ இவ்வளோ ஒன்று அஞ்சு கிலோ ஒரு ஒரு பப்பாளி பழம் சென்னைக்கு வந்து இறங்குது அதை கொண்டே வெட்டி சாப்பிட்டா ஒண்ணுமே இல்ல சாப்பிட்ட மாதிரியே இல்ல தக்காளி பிளாஸ்டிக் வண்டில வந்து நூறுபாய்க்கு ஆறு கிலோ வைக்கிறாங்க அள்ளி போட்டே ஒரு அஞ்சாறு போடா வண்டியில சிந்திருச்சு அது ஒரு மாசமா இருக்கு இன்னமும் இருக்கு கிடவே இல்ல கிடவே இல்ல அதுவும் பிளாஸ்டிக் தக்காளி இப்பயே பாருங்க எப்படி எல்லாமே கார்ப்பரேட் மையம் ஆயிடுச்சு அது ஒரு ஆள் வரணும் ஆச்சு மாறணும் அடிச்சு புளி போடணும் இப்ப துபாய் சிங்கப்பூர் மலேசியா அந்த திணி நாடுகள் அங்க சாப்பிட்றதுக்குன்னே போறோம் ஏன் போகிறோம் அங்க எல்லாம் ஜெனிவனா இருக்கு அடிச்சு கழட்டிடுவான் தூக்கி தொங்க விட்டுருவான் எல்லா பொருளும் இங்க வண்டி வர்றது பாருங்க கடமடா கடமடா நாடும் அங்கே வர்ற வண்டியெலாம் பயங்கரமா தான் எக்ஸ்போர்ட் பண்றோம் இல்லாட்டி தூக்கிடுவான் அந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் வரணும் நீ எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ கூப்பிட்டு போறீங்க வாங்க வாங்க ரொம்ப தவறு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது தடால கூட்டு யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த லேடியா போலீஸா அடிச்சவங்க உத்தரவு போட்டவங்க போன் பண்ணவங்க எல்லாத்தையும் நடு ரோட்ல நிக்க வச்சு மக்களை கல்லால் அடிச்சு கொள்ளணும் ஒரே நாள் முடிச்சு மேட்டர் அடிச்சு கொள்றாங்க எஃப்ஐஆர் போடலாம் கொண்டு போய் உள்ள வைக்கலாம் என்கொயரி பண்ணலாம் மறுபடி தான் பண்ணணும் இப்படி பண்ண கூடாது இல்லையா யார் அது ரொம்ப ரத்தம் கொதிக்குது இந்த மாதிரி கேள்வி கேட்கறது சிபிஐ பண்றது சிஐடி பண்றது இந்த விசாரணை வெள்ளை பூண்டு வெள்ளம் இதெல்லாம் ஒரு மயில் வேலைக்கு வரும் அடிச்சு தூக்கி எல்லாத்தையும் கொண்டாந்து அதே இடத்துல நிக்க வச்சு மக்களை கல க கலரை கொடுத்து அடிச்சு சாப்பிடிங்க சட்டத்தை மாத்துங்க என்ன தப்பு இருக்கு தப்பு செஞ்சவன் தண்டனை அவதான் அடுத்து பண்ண மாட்டாங்க ஜெயராஜு அவங்களுடைய அந்த சாத்தாமுலம் கேசப்போ நிறைய சினிமாக்கர்ஸ் வந்துட்டு அவங்களுடைய கதையை கொடுத்துருந்தாங்க இதே கூட அதே மாதிரி இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் இது எந்த சினிமாக்கர்ஸ்னு இல்ல இல்ல அதுல பாதிக்கப்பட்டவங்க அதுல தப்பு செஞ்சவங்கள தூக்கி உள்ள வச்சாங்களா உள்ள வச்சு அவனை ஜெயில போட்டு அவனை சாப்பிடுச்சாங்களா தூக்குத்தண்டனை கொடுத்தாங்களா இன்னும் கொடுக்கல அதே மாதிரிதான் அந்த பதிமூணு பதினாலு பேர் இதுல செட்டாங்களே ஷூட் பண்ணாங்களே குரி ஸ்டெர்லைட்ல அதே சுட்டவங்க இன்னும் ஜாலியா சுத்திக்கிட்டு பிரமோஷன்ல எங்க இருக்கானு யாருக்குமே தெரியல தெரியல இது தவறான அதான் முன்னுதாரணங்கள்

ஆமா கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் வாழ்த்துக்கள் திருச்செந்தூர் நடந்து கொண்டிருக்கிற கும்பாபிஷேகம் போயிட்டீங்களா கவர் பண்ணீங்களா நான் பாண்டனையும் போட்டுங்க நன்றி